Your time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை எஸ் வேலுச்சாமி குடும்பத்தார்கள் சார்பாக கள்ளர் வலசை சமயன் ராக்காச்சி அம்மன் துணையோடு எஸ் ஆர் எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை.
அந்த காலை எப்படி மடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
புளியங்குடிபட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்புமிக்க வீரர்களா?
என்ஆர்எஸ் தானே இருக்கு.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
எஸ் வேலுசாமி குடும்பத்தர்கள் சார்பாக
கள்ளர் வலசை சமயன் ராக்காச்சி அம்மன் துணையோடு
என் ஆர் எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா,
இல்லை ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகன ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
அருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகு என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்திலே திணித்து
உறவின ஓக்க கோல் கேட்டு ஆடு மாற்றமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்டா வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமா ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்க நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா
இல்லை ஒன்பது வீரர்களா?
உப்பில்லா மண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்த ஏங்கோ.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணக்கின்றது.
அம்மன் பனையூர் மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிலு சிலுக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
வீரர்களை சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இதற்கடுத்தபடியாக K Manikandan V A O M Murugan Panaiyur சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை யூஎம்எஸ் ஒயிட்டு காலை
அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள். அண்ணே உள்ள வந்திருக்கிற காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் முறைக்க, கால்கள் நாலு மேட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
காது வெறிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்கும் நினைப்பவர்க்கு நன்கு உரைக்க,
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
எஸ் வேலூர் சாமி குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை, காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றன. நேராக நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுச்சாமி குடும்பத்தார்கள் சார்பாக
கல்லல் வரசை
முனி சமயன் ராக்காச்சி அம்மன் துணையோடு
என் ஆர் எஸ் முனியாண்டி தேவர் அவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
அந்த காளையினை எப்படி முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரட்டால் அடித்து விரட்டிய வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
சிவகங்கை மாவட்டம்
புளியங்குடிபட்டி பொன்னழகி அம்மன் குழு வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா, சீட்டி அடியுங்க.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒரு வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அம்மன் பனையூர் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த வீரகாளி அம்மன் அருளால் ஆடுது பாரு திருத்தேரி.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிழ் கொண்ட காளையா,
திறமை கண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திமிரா திறனா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, கை தட்டுங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார்? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஒரு சத்தம் வராது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா?
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை ஒன்பது வீரர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒண்ணு புரியல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, இல்லை கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே கள்ளம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பேரும்புகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற
எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக
கள்ளர் வலசை சாயம் சமயன் சாமி ராக்காச்சி அம்மன் துணையோடு
என் ஆர் எஸ் முனியாண்டி தேவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா?
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் புளியங்குடிபட்டி பொன்னலை குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வரிய விருந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா, சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கற்றுடல் மேனியா, கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
இல்லை ஐயா கண்ட வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
ஜோரா சீட்டியடில் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டனா.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா இல்லை ஒன்பது வீரர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபானன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா,
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்க,
இல்லை வேங்கைக்கா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கண்கள் உரைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொழுவோ நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க,
குற்றால அருவியில் சிலு சிலுக்க,
உழவன் வளர்த்த காலை பதி
பதித்த உரலையே நடுங்க வைக்க.
தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற காலை எஸ்
எஸ் வேலுச்சாமி குடும்பத்தார்கள் சார்பாக கள்ளர் வலசை சமயன் ராக்காச்சி அம்மன் துணையோடு
N R S Muniyandi Thevar கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இதற்கு அடுத்தபடியாக K Manikandan V A O A Murugan Panaiyur சார்பாக
மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தையன்
யூஎம்எஸ் ஒயிட்டு காளை
அந்த காலை எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
பாகை வால்கோட்டை நாடு காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள். அண்ணே உள்ள வந்திருக்கனே, காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா ஒன்பது வீரர்களா?
காட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா ஐயா வந்த வீரமா?
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நேற்றி திலகமீட்டி நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு விகத்தாடி இளம் குத்தி மண் தூவம் தெய்வ அருள்வாக்கு தியத்தீடா காலையா இல்லை காலையர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுச்சாமி குடும்பத்தார்கள் சார்பாக
கல்லல் வரசை சமய
சமயன் ராக்காட்சி அம்மன் துணையோடு
என் ஆர் எஸ் முனியாண்டி தேவரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, இல்லை ஒன்பது பணங்காட்டி நரிகளா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை உத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனா யாடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி எசையா,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ணம் நிறத்தில் சூட்டிய வட கயிறு மண்ணை பின்தொடரா,
விதைத்த நடுக்கல்ல உன் நாட்டத்தை கண்டு மிரள,
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் ஒன் பாதத்தால் புழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா,
இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மைசெட்காரன் சவுண்ட் வைங்கனே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட.
சத்தமில்ல ஆட்டம் வீர குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றோம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சி சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்பு கட்டி செல்ல மாட்டா.
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சி விரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
புண்ணிய பூமியா.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டி அடியுங்க,
அண்ணே மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊமை மந்தையன் யூஎம்எஸ் ஒயிட்டு காலை. அண்ணே வாடிவாசல் கொண்டாந்துருக்கனே. காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
உள்ள வந்துருங்க.
அண்ணே காடனேரி புல்வநாயகி அம்மன் குழு வீரர்கள். அண்ணே உள்ள வந்திருக்கனே. அண்ணே காடனேரி.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க. சர் சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
எஸ் வேலுச்சாமி குடும்பத்தார்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
எஸ் வேலுசாமி குடும்பத்தார்கள் சார்பாக
சிவகங்கை மாவட்டம் கள்ளர் வலசை சமயன் ராக்காட்சி அம்மன் துணையோடு
என் ஆர் எஸ் முனியாண்டி தேவது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றதா. அந்த காலை எப்படி மடக்கே திருமண ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
புளியங்குடிபட்டி பொன்னழகி கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தவனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான
லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, எங்களின் கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட.
ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு படைத்த அண்ணே வடக்கோர பிடிக்கக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை ஒன்பது பணங்காட்டு நரிகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உங்களின் கரவோசை.
அண்ணே காயம் மட்டும் இருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டூ நிமிஷம், கடைசி இரண்டு நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
பெண்கள் கொலை வைத்தால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா.
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
லாஸ்ட் ஃபார் ஒன் நிமிஷம், கடைசி ஒரே நிமிடம்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
கண்கள் முறைக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தருவோ நெஞ்ச மதுரை வைக்க,
கள்ளர் வலசை.
மாட்ட விட்டுருங்கப்ப.
Very good, very good, very good, very good. விட்டுருப்பா விட்டுருப்பா, மாட்டை விட்டுரு.
அண்ணே டீம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கண்ணே, வீடியோ பார்த்து அறிவிப்பாங்க. அண்ணே இஎம்எஸ் ஒயிட் காலை விரைந்து கொண்டு வாங்கண்ணே.
எப்பா வடத்தை படிச்சாப்லையா?